Hello everyone, welcome to my channel The ICON. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு அன்னாசி பழத்தினுடைய விலை ஆயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் விற்கப்படுகிறது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் தான். ஸோ என்ன அப்படின்றது வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவில் இலங்கையர்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு ரொம்ப சந்தோஷமான விடயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ரெண்டு தகவல்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். கட்டாயமாக இந்த விடயங்கள் எல்லாமே உங்களுக்கு விவரமாக தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வீடியோ எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. இப்போ என்னென்ன விஷயங்கள்ன்றதை முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அமெரிக்காவில் ஐநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் தான் இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஐநூற்றி ஐம்பது பேருக்கான இலங்கை மக்களுக்கான வேலை வாய்ப்பு. இது நீங்க அங்கேயும் இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிறவர்களும் இதுக்காக விண்ணப்பிக்க முடியும். அப்படி இல்லாட்டி இலங்கையிலிருந்தும் கூட அதுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இந்த அறிவித்தல் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவில் இருக்கின்ற இலங்கை தூதரகமும் அதே மாதிரி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனமும் இணைந்து மேற்கொண்ட ஒரு முயற்சி தான் இந்த ஒரு முயற்சி, இந்த வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்ற முயற்சி. அதுலையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அமெரிக்காவிற்கான இலங்கை தூதுவர் இருக்கிறார் தானே, அவர் வந்து அமெரிக்கா சுகாதாரத்துறையில வந்து ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்கின்ற நிறுவனத்தோட அவர் வந்து ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தாரு. அந்த ஒப்பந்தத்தின் படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருநூற்றி ஐம்பது செவிலியர்களுக்கு, அதாவது பதிவு செய்யப்பட்ட செவிலியர்கள், அதே மாதிரி நூறு ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருநூறு தாதி உதவியாளர்கள் போன்ற இந்த வேலைகளுக்கு தான் விண்ணப்பங்கள் வந்து கோரப்பட்டிருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்பொழுது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனம் வந்து உள்நாட்டிலிருந்தும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்றதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சு வச்சோண்டு இருக்கிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக பயணிக்கிறவர்கள் வந்து அதை நிப்பாட்டிட்டு இப்படியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பித்து பார்க்கலாம். உண்மையிலேயே இது வந்து ஒரு நிச்சயமாகவே நல்ல ஒரு விடயம் தான். ஆகவே நீங்களும் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கிறவர்களுக்குமான வாய்ப்பாகத்தான் இது இருக்கின்றது. கட்டாயமாக நீங்களும் விண்ணப்பித்து இந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு விடயம், அதாவது ஏற்கனவே நாங்கள் வியட்நாமில் வியட்நாமில் போய் முன்னூற்றி மூன்று பேர் பிடிபட்டிருந்த நிலைமையில அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்திருந்தது. அதை எல்லாருமே அறிந்த விடயம்தான். அது போலவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்திலேயே அந்த ஒரு காணொலியும் வெளியாக இருந்தது. ஆனால் எல்லாருமே வியட்நாமில் எல்லாருமே கண்ணாக இருந்ததால இந்த ஒரு விடயம் பேசு பொருளாக அவ்வளவாக எல்லாருக்குமே தெரியவில்லை. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறாம் மாசம் பத்தாம் தேதி இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையர்கள், இலங்கை தமிழர்கள் தான். கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் இலங்கையிலிருந்து கனடா நோக்கி செல்வதற்காக ஏஜென்சி மூலமாக கூட்டிக் கொண்டு இந்தியா வரைக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கிறார்கள். அங்கே கர்நாடகாவில் கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த முகவர்களை என்ன செய்திருக்கணும்னு சொல்லி சொன்னால் காட்டி கொடுத்திருக்கணும். அவையில காட்டி கொடுத்ததன் அடிப்படையில அவர்களை அந்த ஆறாம் மாசம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அப்போ அவர்களை வந்து கைது செய்து வைத்திருந்தார்கள். அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்களை திருப்பியும் நாட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தால உத்தரவு பிறப்பித்து அவர்களை விடுதலை செய்திருந்தவர்கள். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பதினைந்து நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பதினைந்து நாட்களுக்குள் இவர்களை நாட்டிற்கு அனுப்புவதற்கான எல்லா வேலைகளையும் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த முப்பத்தி எட்டு பேரும் வந்து இப்ப தங்களுடைய வேண்டுதல் வேண்டுகோளை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது தங்களுக்கு அங்க ரொம்பவே கஷ்டமா இருக்கிறதாகவும் மருத்துவ வசதிகள் அதே மாதிரி அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம், ஆகவே எங்களை நாட்டுக்கு கொண்டு போறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆரம்பித்திருக்கிறோம். எங்களை நாட்டுக்கு கொண்டு போகும் வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதத்தை மேற்கொள்வோம் என்று சொல்லி கடந்த கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன அவர்கள் இப்படி வெளி வெளிக்கிட்டு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வியட்நாம் இந்த ஒரு பேச இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி பேசு பொருள் ஆகிச்சதோ அதே மாதிரி இந்த முப்பத்தி எட்டு பேருமே மிக விரைவில் நாட்டுக்கு வந்து விடுவார்கள் அப்படி என்று நான் நம்புறேன். இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கொரோனா கொரோனாவை பொறுத்த வரைக்கும் முதல் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நாட்டை ரொம்பவே கீழே கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு போயிட்டுது இல்லையா பொருளாதார நிலைமையில. அதே மாதிரி இப்ப மறுபடியுமாக கொரோனா வந்து அதன் மூடாக தொழில் வாய்ப்புகள் எல்லாமே முடங்கி நாடு முடங்கி போனால் இன்னுமே எங்களுடைய நாட்டினுடைய நிலைமை மோசமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கிறது. ஏன் இப்ப நான் இப்ப இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இலங்கையை தவிர ஏனைய நாடுகள்ல சீனா உட்பட பல நாடுகள்ல வந்து மறுபடியுமாக கொரோனா தொற்றுதல் வந்து பரவி அதிகமாகி கொண்டே வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இறப்புகளினுடைய எண்ணிக்கையும் கூட அதிகரித்து கொண்டு வருகிறது. ஆகவே இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வர்ற உறவுகளையும் வந்து அவர்களுமே கொஞ்சமே விழிப்புணர்வாக இருந்து கொரோனாவை மறுபடியுமாக இந்த நாட்டுக்குள் கொண்டு வர விடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற நாட்டு நிலைமைக்குள் இன்னுமே ஆகலுமே அகல பாதாளத்திற்குள் தள்ளிவிடுகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கும். அதாவது இந்த கொரோனா இந்த நாட்டிற்குள் வந்தால். ஆகவே எல்லா மக்களுமே இதிலிருந்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த அன்னாசி பழம் ஆயிரம் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆயிரம் பவுன்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு நான்கு லட்சத்தி அங்காலே முப்பத்தி ஆறு முப்பத்தாறாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும். ஸோ ஒரு அண்ணளவா நாங்கள் நான்கு லட்சம் என்று எடுத்துக்கொண்டாலும் ஒரு அன்னாசி பழம் நான்கு லட்சமா என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கும் இல்லையா? இது எல்லாமா விலை கொடுத்து வாங்குவாங்க, நாலு லட்சத்துக்கு அன்னாசி பழத்தை வாங்கி சாப்பிடுவாங்களான்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது உங்களுக்கு எப்படி நம்ப இல்லாம இருக்குதோ அது வந்து நீங்க நம்ப இல்லை என்றோன்னா அது வந்து பொய்யாகாது, இது உண்மையிலேயே உண்மைதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலாவே அன்னாசி பழம் ஒன்று எடுத்துக்கொண்டோம்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து விட்டமின் சி, அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட், அது அது மட்டும் இல்லாமல் மேங்கனீஸ், பொட்டாசியம் போன்ற நிறைய தாது பொருட்கள் வந்து இருக்குது இல்லையா? இதெல்லாமே உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, உடலுக்கு நல்லது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துல அன்னாசி பழத்தை சாப்பிட்றப்போ அது இன்னுமே ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரி, நாங்களும் தான் அன்னாசி பழம் வாங்கி சாப்பிட்றோம், அவங்க ஏன் நாங்கள் ஆயிரம் பவுன்ஸுக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அன்னாசி பழம் வந்து ஒரு வித்தியாசமானது, அது ஒரு வித்தியாசமான ஒரு வகை. அங்க வந்து கான்வால் என்கின்ற ஒரு தோட்டத்துல பயிரிடப்படுகின்ற இந்த அன்னாசி பழம், அதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஹெலிகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. இந்த அன்னாசி பழம் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டதான். சரியா, பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டா அங்கத்திய காலநிலைக்கு அந்த அன்னாசி பழத்தை வந்து பயிரிட முடியாது, அப்படி பயிரிட்டாலும் அதை விளைவிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை நிலவியதால அதை விளைவிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பிரத்யேக வழியை வந்து அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த செலவு பார்த்தீங்கன்னா, அந்த பயிரிடுவதற்கான செலவு பார்த்தீங்கன்னா நிறைய, அது பெரிய செலவில் அதை வந்து பயிரிட்டு அதை விளைவிக்கிறதால அதுக்கான விலையும் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விக்டோரியன் கிரீன் ஹவுஸில் விளைவிக்கப்பட்ட ரெண்டாவது அன்னாசி பழத்தை நம்முடைய எலிசபெத் மகாராணி இருக்கிறாங்க இல்லையா, ரெண்டாம் எலிசபெத் மகாராணி, அவங்க வந்து பரிசாக கூட அதை பெற்று போயிருந்தாங்களாம். இப்ப இது வந்து நான்கு லட்சம் ரூபாய் என்றதை விட இதை வந்து பொதுவில ஏலத்துக்கு விட்டா கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரைக்குமே போகுமாம். ஆகவே பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் இதை நான்கு லட்சம் கொடுத்து, அதாவது ஆயிரம் பவுண்ட்ஸ் கொடுத்துமே இந்த அன்னாசி பழத்தை வாங்கிட்டு வர்றாங்களாம், வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்களாம். ஸோ கட்டாயமாக எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் லண்டன்ல இருப்பீங்களா இருந்தால் அந்த அன்னாசி பழத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, என்ன இருக்கு, அதுல என்ன வித்தியாசமா இருக்கு, டேஸ்ட் வைஸ் என்ன வித்தியாசம் இருக்குன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு ஆவலாக இருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.